ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற சிலபஸ்க்கு கீழே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவங்கள பற்றி TNPSC previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை நம்ம பார்க்கலாம். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எப்படி அழைப்பாங்க? மக்கள் கவிஞர். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமையில்லா மனிதகுலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பட்டப்பெயர் என்ன அப்படின்னா மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பட்டப்பெயர் வந்து மக்கள் கவிஞர். இப்போ பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி காமனாக பார்க்கலாம். அவர் வந்து அவருடைய பிறந்த தினம் பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 13 1930 டு அக்டோபர் 8 1959. April 13 1930 to October 8 1959. அவருடைய ஊர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு. அதில் தாமரங்கோட்டை அப்படிங்கிற சிற்றூரில் அருணாச்சலனார் விசாலாட்சி ஆகியோருக்கு இளைய மகனாக பிறந்தார். அவருடைய ஊர் எது? தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிறதுல தாமரங்கோட்டை அப்படிங்கிற சிற்றூரில். அவருடைய பெற்றோர் வந்து அருணாச்சலனார் விசாலாட்சி. 1954ஆம் ஆண்டு படித்த பெண் திரைப்படம் தான் இவருடைய அதில் வந்து முதல் பாடல் வந்து பாடியிருப்பார். 1954இல் படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்திற்காக இவர் முதல் பாடல் வந்து பாடியிருப்பார். இவர் இயற்றி வந்த கருத்துச் செறிவும் கற்பனை உரமும் படைத்த பல பாடல்களை ஜனசக்தி பத்திரிகை வெளியிட்டு வந்தது. இவருடைய பாடல்களை வந்து ஜனசக்தி அப்படிங்கிற பத்திரிகை வந்து வெளியிட்டு வந்தது. பள்ளி படிப்பு மட்டுமே கொள்ள முடிந்த கல்யாண சுந்தரம் சுயமரியாதை இயக்கத்திலும் கம்யூனிசத்திலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். பள்ளி படிப்புக்கு மேலே வந்து அவர் வந்து படிக்கலை. அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார்னா சுயமரியாதை இயக்கத்திலும் கம்யூனிசத்திலும் ஈடுபாடு கொண்டிருந்தார். அவருடைய துணைவியார் பெயர் வந்து கௌரம்மாள். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமோ நடிப்பை விட்டுவிட்டு பாடல் எழுதும் கலையினை கற்றுக்கொள்ள புதுச்சேரி சென்று புரட்சிக்கவி பாரதிதாசனிடம் உதவியாளராக சேர்ந்துவிட்டு இறுதியில் கவிஞராக உருவானார். இவர் என்ன பண்ணுறாரு? நடிப்பை விட்டுட்டு புதுச்சேரிக்கு போய் பாரதிதாசன்ற உதவியாளராக சேர்ந்து பின்னர் கவிஞராக உருவானார். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் திருமணம் முடிந்த 5 வருடங்களில் தனது 29ஆம் அகவையில் 1959 அக்டோபர் 8 காலமானார். அப்போ கலைஞர் கருணாநிதி அவர்கள் இவரது அஞ்சலியில் சொல்கிறாரு, கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது, கலையுலகு கல்யாணம் இல்லை, கண்களை திறக்கிறேன் என்று தெரிவித்தார், இருட்டாய் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. கலைஞர் கருணாநிதி அவர்கள் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவருடைய அஞ்சலியில் வந்து இப்படி சொல்கிறாரு, கண்களை மூடுகிறேன் கல்யாணம் தெரிகிறார், ஒளி தெரிகிறது, கலையுலகு கல்யாணம் இல்லை, கண்களை திறக்கிறேன் அப்படின்னு இருட்டாய் இருக்கிறது அப்படின்ட்டு தெரிவிக்கிறாரு.
இது மட்டும் இல்லாமல் இவரை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்ட்டு சொல்லுவோம். அதே மாதிரி எனது வலது கை அப்படின்ட்டு பாரதிதாசன் வந்து இவரை வந்து புகழ்வார். எனது வலது கை என்று பாரதிதாசனால் புகழப்பட்டவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை எனது வலது கை அப்படின்ட்டு யார் சொல்கிறாங்க அப்படின்னா பாரதிதாசன் வந்து சொல்வார். அதே மாதிரி பொதுவுடைமை கருத்துக்களை வந்து திரைப்பட பாடல்களில் எழுதியிருப்பார். அவர் கோட்டை நான் பேட்டை என்று இவரை கூறியவர் யார்? உடுமலை நாராயணகவி. இவரை வந்து பார்த்து சொல்கிறாங்க, அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்ட்டு உடுமலை நாராயணகவி வந்து இவரை பார்த்து சொல்கிறாரு. அதே மாதிரி பட்டுக்கோட்டையினுடைய முதல் கவிதை என்ன அப்படின்னா ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே. இது வந்து பட்டுக்கோட்டையினுடைய முதல் கவிதை. ஓடிப்போ ஓடிப்போ கெண்டை குஞ்சே, கரை ஓரத்தில் மேயாதே கெண்டை குஞ்சே அப்படிங்கிறது. அதே மாதிரி 1954 படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படம், அதில் தான் முதல் பாடல் பாடியிருப்பார். அதே மாதிரி நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்ட்டு தோழர் ஜீவானந்தம் வந்து பட்டுக்கோட்டையை பற்றி பார்த்து சொல்லியிருப்பார். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா அப்படின்ட்டு தோழர் ஜீவானந்தம் பட்டுக்கோட்டையை வந்து சொல்லியிருப்பார். இவருடைய திரைப்பட பாடல்கள் பார்த்தோன்னா திருடாதே பாப்பா திருடாதே அந்த பாட்டு இவர் எழுதினது தான். சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளுடா, வேப்பமர உச்சியில் நின்று பேயொன்று ஆடுதுன்னு சொல்லி வைப்பாங்க இந்த பாட்டு. அதே மாதிரி தூங்காதே தம்பி தூங்காதே இந்த பாட்டெல்லாம் வந்து அவர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் இந்த பாட்டு வந்து எழுதியிருக்கிறாரு. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் அப்படிங்கிற பாட்டு வந்து இவர் எழுதியிருக்கிறாரு.